நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி தருகிறார்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசுல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது ஒரு மனிதர் உமர் அலி இல்லாஹ்ங்கள்ட்ட வராங்க வந்து எனக்கு குளிப்பு கடமையாகி விட்டது கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் அலி இல்லாஹர்களை நோக்கி அங்க இருக்கிற அம்மார் பின் யாசிர் அலி இல்லாஹ் அவங்க சொல்றாங்க உங்களுக்கு நினைவு இருக்கிறதா நானும் நீங்களும் ஒரு பயணத்துல இருந்தோம் நீங்க தொழாம இருந்தீங்க நானும் மண்ணில் புரண்டு விட்டு துள்ளுதேனே இதை நபிசுல்லே செல்லம் அவரிடம் தமது உள்ளங்கைகளால் தரையில் அடித்து வாயால் ஊதிவிட்டு இரு கைகளால் முகத்தையும் முன்கையையும் தடவி காட்டி இப்படி செய்வது உனக்கு போதுமானதே என்று நபி அவங்க சொன்னாங்க நினைவு இருக்கிறதா என்று அம்மார்பின் யாசிர சொல்றாங்க அப்ப குளிப்பு கடமையாக இருக்கிற நிலையிலேயே நபீன்நாயகம் செல்லாஹுலே செல்லம் அவர்கள் சொல்லித்தந்திருக்கிற முறையை அம்மார்பின் யாசை சொல்றார்